கோவையில் அட்வான்ஸ்டு குரோ ஹேர் மற்றும் குளோ ஸ்கின் கிளினிக்கின் 50வது கிளை துவக்கம் பிரபல திரைப்பட நடிகை சினேகா மற்றும் நடிகர் பிரசன்னா தொடங்கி வைத்தனர். இந்தியாவின் முன்னணி ஹேர் ஸ்கின் கிளினிக் நிறுவனமான குரோ ஹேர் அண்ட் குளோ ஸ்கின் கிளினிக்கின் கிளை கோவை ஆர்.எஸ். புரத்தில் 2022ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. கோவை மக்கள் மற்றும் வாடிக்கையாளர்களின் பேராதரவோடும் வெற்றிகரமாக செயல்பட்டு வருகிறது. தற்போது கோவையின் முக்கிய இடமான அண்ணா சிலை அருகே அவினாசி சாலையில் பிரமாண்டமாக 50வது புதிய கிளையை தொடங்கியுள்ளது.
நாங்கள் இவங்கள ஒரு 15 இயர்ஸ் பேக் ஒரு ஓப்பனிங்ல ஒன்றா இருந்தோம். RS JP.
Madam, madam, cut பண்ண வேண்டாம் madam, madam, madam.
Madam, இங்க பாருங்க madam, madam, madam.
Madam, cut பண்ண வேண்டாம் மேடம். எஸ்.
திருமதி மணிமேகலை மோகன் அவர்கள், டாக்டர் மணிமேகலை மோகன் அவர்கள் குத்துவிளக்கு ஏற்றுகிறார். நல்லா கிளாப் பண்ணலாம்.
இடையில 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 போகாதீங்க, இடையில போகாதீங்க.
நான் இடையில போகிறேன். கொஞ்சம் வைடு வாங்க சார், இன்னும் கொஞ்சம் வைடு வாங்க.
அடுத்ததாக செலிபிரிட்டி ஐகான் திருமதி ஸ்னேகா பிரசன்னா அவர்களை குத்துவிளக்கு ஏற்றுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நல்ல கைகளை தட்டலாம். நம்மளுடைய grand launch advanced glow skin and glow hair கிளினிக்கோடைய 50+ நம்மளுடைய இங்கே நம்ம ஓப்பன் பண்ணி கிராண்ட் லான்ச் பண்ணிருக்கோம் கோயம்புத்தூர்ல. So we have
நான்
வரீங்களா?
celebrity icon Thiru Prasanna to lighten the lamp. So நல்ல கிளாப் பண்ணலாம்.
அப்படியே கொஞ்சம் பின்னாடி வந்துருங்க. அப்படியே வைடு கொஞ்சம் பின்னாடி வர சொல்லுங்க. அரசு மட்டும் வச்சிருங்க.
அவரை தொடர்ந்து திரு பைந்தமிழ் பாரி அவர்களை குத்துவிளக்கு ஏற்றுமாறு
அண்ணா, செல்போன் கொஞ்சம் சைடில் ஒன்றா.
நான் பின்னாடி வாங்க.
அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். திரு சரண் வேல்ஜே சார் வாங்க.
அந்த மேடம் கையில் 21 வாங்கிடலாமா?
கடைசியாக குரூப் பண்ணுறது இப்போ இல்லை, எடுக்க எடுக்க எடுக்கட்டும். பற்ற வச்சுட்டு.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க.
இங்கே பாருங்க மேடம், இங்கே பாருங்க.
அடுத்த இன்னொரு சிறப்பு விருந்தினர் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய ஸ்ரீஷா மோகன் மேம் வந்திருக்காங்க. நல்ல கிளாப் பண்ணலாம்.
அவ்வளோதான், அவ்வளோதான்.
So நல்லா கை தட்டலாம். ஸோ நம்மளுடைய advance grow hair and glow skin கிளினிக்கோட birthday இன்னைக்கு சொல்லலாம். நியூ பார்ன் பர்த்டே இல்லையா? நல்லா கிளாப் பண்ணலாமா? உங்க பேர் என்ன? ரியா. என் பேரும் ரியா தான்.
கொஞ்சம்.
சரி, ஓகே ரியா. ஸோ along with நம்மளோட சிறப்பு விருந்தினர். இந்த ஒரு happy moment, sweet luscious moment சொல்லலாம்.
சரி சரி சரி.
எனக்கு வேலூர் பற்றி எனக்கு தெரியல. நான் வந்து ரேடியோ ஜென்ரலாக நான் ஹோஸ்ட் பண்ணுறேன். வேலூரோட மார்க்கெட்டோட பொட்டன்ஷியல் எனக்கு தெரியல. ஒவ்வொரு ஊரும் ஒவ்வொரு மாதிரி. நான் வந்து ஒரு எப்பவுமே வந்து அந்த பக்கம் எங்கே இருந்தாலும் வேண்டாம், அவங்கள பற்றி சொல்கிறதில்ல, கேட்கறதில்ல, தப்பானதில் கண்ணோட்டத்தில் பார்க்கறதில்ல, இல்லை கூகுளில் ரிவ்யூவில் யாரும்.
So, but thank for all the people who has participated today. This is opening of Advanced Grow Hair and Advanced Glow Skin. என் பேர் சரண்வேல். I am the brand founder of this brand. So இன்னைக்கு வந்து இது ரெண்டாவது கிளினிக் இன் கோயம்புத்தூர்ல அண்ட் 50வது clinic in India. So today we started this 50th clinic. We are very happy that within a year we have opened almost 37 clinic and within 2 years we have opened 50 clinics. So everyone was thinking like எப்படி இந்த 2 வருஷத்துல இவ்வளோ 50 கிளினிக் ஓப்பன் பண்ணாங்க அப்படின்ற மாதிரி. So this is not about a 2 years, it's about a 20 years of journey. So there is a mother brand which is called a Max Hair Clinic, which is there for almost 20 years. So அதோட இதுதான் அதோட சப் பிராண்ட் தான் இது Advance Grow Hair and Advance Glow Skin. So இன்னைக்கு இந்தியாவில் இருக்க முக்காவாசி பேருக்கு சொல்யூஷன் வந்து we are given. So that is the biggest advantage of us. And more than that, so our clinic is aiming to open 100 clinic within this December. So this is where which is the இது. And apart from all this thing, our services are completely unique comparing all the clinics. You can come visit here, meet the trichologist and meet the dermatologist and see what is the difference between our clinic and other clinics. So that is the biggest advantage here. Whatever the procedures which we do, you can't find in any of the clinic. We make sure that international standard la and the clinic la you get this services. And the reason of opening so much of clinic is also based on the client's results and client's trust. So we are started opening so many clinic, and in Coimbatore la, we are leading as well as adding up one more clinic in the இடத்துல. It is no blessing of God as in the trust of the people and trust of the Coimbatore people. So I want you all people to come visit our clinic, Advanced Grow Hair and Advanced Glow Skin. And skin la pathina, we have a completely machines which has been imported from Korea, where we take care of complete trustworthy that you get the glow skin. அதுக்கு வந்து we can give you a promises also. So you can visit the clinic and you can see how the results are. Just see the feedback of a client, come visit the doctors. So I wish thanking all the partners who's here, who's trusting us and trusting the brand and adding up this 50th clinic. Thank you, thank you, thank you everyone.
Cost wise எப்படி இருக்கும் சார்? மற்றவங்களோட நீங்க எப்படி இருக்கும்?
See, பேசிக்காக வந்து இன்னைக்கு வந்து ஹேர் ரீக்ரோத் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து வெரி இம்பார்ட்டன்ட் இந்த லைஃப் ஆயிடுச்சுங்க. அண்ட் ஹேர் இன்னைக்கு லூஸ் பண்ணுறதும் வந்து not elder பீப்புளுங்க, யங் பீப்புள் தான் லூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஏன் ஹேர் லூஸ் ஆகுது அப்படின்றதுக்கான ஒரு ரீசன். அண்ட் ஹேரும் ஸ்கின்னும் வந்து போத்லி கனெக்டடுங்க. So most of the people வந்து இன்னைக்கு 23, 24, 25 இயர்ஸ்லேயே ஹேர் லூஸ் ஆகுது. So this is become a very common because of lifestyle. So people வந்து பிளாங்கா வந்து என்னன்னா they started telling like no heredity இல்லை நோ ஜீன், இதனால தான் உங்களுக்கு வந்து இதெல்லாம் ஆகுதுன்னு. But it's not that. Your lifestyle changes, your sleep is completely change today, and your food is habits is completely change. So these all is the major reason of completely hair fall and இது. So for that we teach you how to take care of your lifestyle to retain your original hair. So இதுக்கு வந்து பேசிக்காக ஒரு 5000லேருந்தே இங்கே சர்வீசஸ் இருக்குது. It's not that ஃபேன்சியாக இருக்குது கிளினிக்கு, ஸோ இதோட காஸ்ட் வந்து 1 லட்சம் 2 லட்சம்லாம் இல்லை. We have a basic treatment which starts even from 5000 rupees.
உங்களோட பிராண்ட் செலிபிரிட்டி யாரு?
Brand celebrity என் கஸ்டமர்ஸுங்க. என் கஸ்டமர்ஸ் தான் இன்னைக்கு பிராண்ட் செலிபிரிட்டிங்க. இல்லைன்னா அவங்க இல்லைன்னா இவ்வளோ கிளினிக் வராது இல்லைங்களா? ஸோ ஈச் கஸ்டமர் நீங்கள் ரேண்டமாக கால் பண்ணி கேட்டால் கூட அவங்களோட ரிசல்ட் தான் எங்களோட இன்னைக்கு ட்ரஸ்ட்டோ இன்னைக்கு எங்களோட க்ரோத்தோ. So my celebrities are my customers.
Concept வந்து ஒரிஜினல்
ஃபர்ஸ்ட் பேசிக்காக உங்களோட ஒரிஜினல் ரீடைன் பண்றது எப்படி அப்படின்றது தாங்க ஃபர்ஸ்ட் எங்களோட மோட்டிவேஷனு. செகண்ட், லூஸான ஹேரை எப்படி வந்து ரீக்ரோத் பண்ணலாம். Then activately skin also same way. See, we all are born with very good skin and very good hair. அதை ரீடைன் பண்றது எப்படின்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஸோ அதுவே நீங்க ரீடைன் பண்ணாவே it's good. And we are here not to no spoil your hair, we are here to grow your hair. See, பேசிக்காக வந்து there is ஒரு 7 லைசன்ஸுங்க. ஸோ யார் இருந்தாலும் எந்த கிளினிக் போனாலும் ஃபர்ஸ்ட் வந்து பேசிக்காக அதை செக் பண்ணுங்க. அந்த கிளினிக் வந்து இந்த லைசன்ஸ்லாம் இருக்கா, சர்டிஃபைட் டாக்டர்ஸ் தான் இதெல்லாம் பண்றாங்களா அப்படின்னு நீங்களே வந்து செக் பண்ணலாம். ஆல் the clinics அது இருந்தாவே பேசிக்காக வந்து உங்களோட ப்ரொசீஜரும் ப்ரோட்டோகாலும் ப்ராப்பராக போகும். ஸோ இதுதான் whatever the necessity certification which is required for இந்த நம்ம இந்தியன் லா படி எல்லா சர்டிஃபிகேஷனும் இருக்குங்க. அதே மாதிரி trained professionals is there only you do the procedures.
50 கிளைகள் இருக்குன்னா இந்தியாவில் எங்கெங்க இருக்கு?
புரியலங்க?
இந்தியாவில் 50 கிளைகள் இருக்கு அப்படின்னீங்க, எங்கெங்க?
தமிழ்நாட்டில் மட்டும் அரௌண்ட் 24 கிளினிக் இருக்குங்க. ஸோ கர்நாடகாவில் ஒரு 7 கிளினிக்ஸ் இருக்குங்க. ஆந்திரா, தெலுங்கானால இருக்கு, கேரளால இருக்கு. இப்போ வந்து வெஸ்ட்ல போயிருக்கோம், பூனேல இருக்கு, கொல்கட்டால இருக்கு. தென் வெஸ்டர்ன் இப்போ ஈஸ்ட்லேயும் போக போகிறோம். So this is all. கோயம்புத்தூர்ல இப்போ இது ரெண்டாவது பிரான்ச்சுங்க வித்தின் 1.5 இயர்ஸில். ஸோ ஆல்ரெடி இன்னொரு மதர் பிராண்ட் மேக்ஸும் இங்கே இருக்குங்க ரேஸ் கோர்ஸில். So will be adding up clinic if the requirement is needed.
இன்னைக்கு திருப்பூர்ல வந்து யார் யார் கலந்துக்கிட்டாங்க, யார் திறந்து?
புரியல?
இன்னைக்கு திருப்பூர்ல யார் யார் கலந்துக்கிட்டாங்க?
இன்னைக்கு திருப்புழால அன்பு நண்பர் பாரிவேந்தன் பாரி கலந்துருக்காருங்க. அதுக்கப்புறம் சினி ஆக்டர் ஸ்னேகா அண்ட் பிரசன்னா கலந்துருக்காங்க. மற்றும் சகோதரர்கள் ஜேபி, அப்புறம் பார்ட்னர்ஸ் எல்லாருமே இருக்காங்க. ப்ளஸ் இது எல்லாத்துக்கும் மேலே என்னோட நிறைய ஃப்ரான்ச்சைசி ஓனர்ஸும் இங்கே இருக்காங்க. ப்ளஸ் என் ஸ்டாஃப்ஸ் எல்லாம் இருக்காங்க.